எதுக்கு சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிற?
ஏ அம்மோ ஊருகாரில் கர்மங்கிரமான்ற தெய்வம்.
தேவையில்லாம பேசாத.
ஏய் உங்க அம்மா. ஹாய் செலக்டீஸ், நாங்கள் தான் அவங்க குட்டி ஏஞ்சல். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து ப்ராங்க் வீடியோ எடுங்க, ப்ராங்க் வீடியோ எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுகிட்டே இருக்கீங்க. உங்களுக்கான ப்ராங்க் வீடியோ தான் தரமாக இருக்க போது. நான் வந்து ஹாலில் உட்காந்துருக்கேன், அவங்க வந்து பெட்ரூமில் இருக்காங்க. ஸோ ஹாலில் வச்சு தான் அவங்கள இது வரைக்கும் ஹாலில் வந்து ப்ராங்க் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது. அவங்க வந்து டிவி பார்த்துட்டு இருக்காங்க, உள்ள பெட்ரூமில் தான் இருப்பாங்க, அதிகம் வந்து ஹாலில் வரமாட்டாங்க. ஸோ அதனால தான் நான் இங்கே வந்து அந்த ப்ராங்க் எடுக்க போகிறேன். என்ன ப்ராங்க்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? வாங்க ஃபஸ்ட்டு வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எல்லாம் செட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன் அது என்ன ப்ராங்க்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்போ தான் தெரிஞ்சுப்பீங்க. ஓகேயா? கேமராவெலாம் ஃபஸ்ட்டு செட் பண்ணிடலாம், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க இது என்ன ப்ராங்க்கு அப்படின்ட்டு. ஓகே, செட் பண்ணிவிட்டு வந்துடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கேமராலாம் செட் பண்ணியாச்சு. பாடா, உங்களுக்கே தெரியும் இப்போ நான் உங்களை என்ன ப்ராங்க் பண்ண போகிறேன் அப்படின்ட்டு. சைடிஸ் இது வந்து ஆப்பிள் ஜூஸ் தான், சரக்குலாம் எதுவும் இல்லை. ஆனால் நான் இதில் ஊற்றி வச்சுட்டு ஒளிச்சு வச்சிருவேன். அப்போ பார்க்கும்போது என்ன இருக்குன்னா அது சரக்கு மாதிரி தான் தெரியும். ஸோ அதான் ப்ராங்க் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து அவங்க சீக்கிரமாக ஹாலுக்கு வரவே மாட்டாங்க, எப்பயுமே அவங்க பெட்ரூம்லேயே தான் இருப்பாங்க. அதனால தான் இந்த ப்ராங்க் நான் எடுக்கிறேன். சைடிஸ்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன், ஆப்பிள் ஜூஸ். இந்த இதான் ப்ராங்க்கு. நான் வந்து சரக்குலாம் ஊற்றி வச்சு ரெடியாக வச்சுப்பேன். பார்க்கும்போது என்ன நினைப்பாங்க அவங்க, ஓ சரக்கு அடிக்கிறாங்க. உங்களுக்கே இப்போ ஊற்றினா அப்படி தான் தெரியும். ஏன்னா ஆப்பிள் ஜூஸ் மட்டும்தான் சரக்கு மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் அந்த பிளானே நான் போட்டேன். ஓகேவா? இதை ஊற்றுனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும். ஓகே, எப்போ வருவாங்கன்னு தெரியல. உள்ளே இன்ட்ரெஸ்டிங்காக டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க மேடம். இந்த கேப்பில் தான் நம்ம வந்து இந்த ப்ராங்க்லாம் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேமராலாம் செட் பண்ணிட்டு ரெடியாக வச்சுருக்கேன். தட்டி எடுத்துட்டு வந்துடுறேன் நான் ஸ்நாக்ஸ். அப்போ நான் தெரியலாம் இல்லையான்னு கூட தெரியல. சரி ஓகே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து எப்போ ஓப்பனே பண்ண முடியல. ஒன்று ஒன்று சரி ஓகே, ஊற்றி எனக்கு வேற பயமா இருக்கு காய்ஸ். இந்த மாதிரி எடுக்கும் போது பயமா இருக்கு, ஏன்னு தெரியல. உண்மையாலுமே அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சு உடச்சிருவாளான்னு பயமா இருக்கு. உடச்சிட்டானா வேற கண்ணாடி வேற. சேம் அதே மாதிரிதான் காய்ஸ் இருக்கு. ஓகேவா? அடிக்கிறோம். அந்த அம்மாவை இன்னைக்கு ப்ராங்க் பண்றோம். இது வேணாம், கண்டுபிடிச்சிருவாங்க மேடம். வந்தாலும் வந்துருவா, நம்ம ரெடியா இருக்கலாம். சேஸ். அட எப்படா வர்றது, நான் எப்படா ஸ்டார்ட் பண்றது? இந்த மாதிரிலாம் அவ பார்த்ததில்ல என்ன. ஸோ ஏன்னா ஹாலில் வந்து இந்த மாதிரிலாம் அவங்க பார்த்ததே இல்லை என்ன. ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி ப்ராங்க் எடுக்கிறேன் நான். எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தான் சொல்லணும். கரெக்டாக சரக்கு மாதிரியே இருக்கான்னு சொல்லிடுங்கப்பா. என்னப்பா ஊறுகாய் தான் மிஸ் மிஸ் ஆயிடுச்சு. ஸோ ஊறுகாய் இருந்தால் இன்னும் செம்மையாக இருந்திருக்கும். சரி, நம்ம அவங்க வர வரைக்கும் ஸ்டார்ட் பண்ணுவோம். உண்மையுமே சரக்கு அடிக்கிறவங்க ரொம்ப கஷ்டம். தயவுசெய்து அந்த பழக்கெல்லாம் வச்சுக்காதீங்க. என்ன ஆப்பிள் ஜூஸே ஒரு மாதிரி இருக்குது, நல்லாவே இல்லை. எப்படி தான் குடிக்கிறாங்க. இவ வேற வரவே மாட்டேங்கிறா கைஸ். எவ்வளோ நேரமாக வீடியோ ஆன் பண்ணி வச்சுட்டு. ஓகே, அப்புறம் செட்டப் போடலாம். கூப்பிட்றாங்க.
என்ன பண்ற? இதான் நாத்தடிக்குதா உள்ள வரைக்கும்? கத்த கத்த வரல.
என்னாச்சு
என்ன பண்ற?
பைத்தியம்? என்ன பண்றேன்னா லூசா நீ? வீட்டுக்கு வந்து பால் காய்ச்சாச்சு, எல்லாமே பண்ணியாச்சு. ஒரு குடும்பம்னா எப்படி சொல்றது, ஒரு வீடுனா குடியிருக்கணும், குடும்பமும் இருக்கணும்னு சொல்லுவாங்க. குடியிருக்கணும் குடும்பமும் இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அதான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். குடும்பம் இருக்கு, குடியிருக்கணும்ல, அது இல்லையே அந்த வீட்டுல.
அதுக்காக தான்.
என்ன இதுன்னு கேட்டேன்.
என்ன இதுனா?
என்ன இது?
எது இதுவா?
இது
இங்கே உட்கார சொல்கிறேன். இங்கே வா சொல்கிற, வா நவுந்து வா.
ஏய் சி கையெடு. டேய் இங்க வாடா.
அவன் ஏய் என்னடி அவனை கூட கிட்ட வர விட மாட்டேங்கிற, ஓவரா பண்ற.
எதுக்கு சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிற? எதுக்கு சிரிக்கிற?
என்ன நாத்தடிக்குதுன்னா ஒரு ஏய் ஏய் மோ ஏதாவது
அப்ப இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கா? இது நல்லா இருக்கான்னு சொல்லு.
இது நல்லா தான், இதெல்லாம் போடாது, தயவுசெய்து அதை எடுத்து வையேன் ஃபர்ஸ்ட்.
சரி ஓகே, அது நல்லா இருக்கா?
அதுல போயிடுச்சு நான் குடிக்கும் போது எனக்கு ஏதாவது ஒன்று ஆயிடுச்சுன்னா என்ன பண்ண? லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க.
சாவு
என்ன சாவு?
சாவு.
ஓவரா பேசிட்டே இருக்கே. இப்ப நான் பாட்டில் எடுத்து படார்னு ஒன்று விட்டுருவேன். லூசு மாதிரி பண்ணிட்டு இருக்க. நீ எதுக்கு வந்த? நீ இந்த இங்க வரமாட்டேன்றனால தான் நான் இங்கே உட்காந்துட்டு இருக்கேன். எதுக்கு இப்போ நீ எந்திரிச்சு வந்த? நீ வரவே மாட்டேன்ற தைரியத்துல தான் நான் இங்க உட்காந்துட்டு இருக்கேன். நீ என்னடானா வந்துட்டேன். சரி எனக்கு வந்ததும் வந்துட்டேன். இன்னொரு கிளாஸ் எடுத்துருவா போ, ஷேர் பண்ணி குடிக்கலாம்.
என்னை இரிட்டேட்டிங் பண்ணாத. என்ன இதுன்னு கேட்டேன்.
என்ன இதுனா சரக்கு, என்ன இதுன்னு புதுசா கே எப்பயாவது ஒரு டைம் விட. டயர்டா இருக்கு, ரொம்ப உடம்பு முடியல.
ஏச்சி உனக்கு கேவலமா இல்ல?
ஒரு பக்கம் டென்
யார்கிட்ட போய் இந்த மாதிரி புதுசு புதுசா கத்துக்கிட்டு வர?
ஒரு பக்கம் டென்ஷனா இருக்கு. எனக்கே என்னன்னே தெரியல, எப்படி வீட்டை ரன் பண்றதுன்னு தெரியல. ஒரு பக்கம் காசு கையில் இல்லை, நான் எப்படி ரன் பண்றதுன்னு எனக்கே தெரியல. ரொம்ப டென்ஷனா இருக்குது, நான் என்ன பண்றதுன்னு எனக்கே தெரியல. அதனாலதான் இந்த ஒரு நிலைமைக்கு வந்துட்டேன். அப்பயாச்சும் கொஞ்சம் டென்ஷன்லாம் குறையும் அப்படின்றதுக்காக தான்.
ஐயோ எனக்கு தலை வலிக்குது.
நீ நீ எதுக்கு இப்போ ஃபீல் பண்ணிட்டு இருக்க? உனக்கு என்ன ஃபீலிங்? குடிச்சா நான் தான் சாவ போறேன், உனக்கு எந்த இல்லைல்ல விடு. ஏய் ஏய்
என்ன பண்ற? நான் பேசிக்கிட்டு இருக்கேன், நீ என்னன்னா அங்க சை தல்
ஊர் ஏய் தள்ளி விட்றாதம்மோ, கண்ணாடி வேற, அமைதியாருமோ. சரக்கு விற்கிற விலையில நீ வேற ஏமோ ஊறுகாய் இல்லை.
தேவையில்லாம பேசாத.
சரி ஊறுகாய் இல்லை, ஊறுகாய் எடுத்துட்டு வா போயிடு. எடுத்துட மாட்டியா? ஊறுகாய் இல்லையா வீட்டில்? சரி விடு. மாங்காய் அதுவும்
மரியாதை எழுந்துக்கிறியா இல்லையா?
எங்கே போகுது?
எழுந்துக்கிறியா இல்லையா? என்ன கருமம் இது? என்ன கருமம் இது?
என்னத்துக்கு கர்ம கிரமன்ற தெய்வம் தெய்வம் பெற்று தாயின். ஏ அம்மோ ஏ அம்மோ கஷ்டப்பட்டு வாங்கிட்டு ஸோ கொஞ்சம் மட்டும் அடிச்சு நான் போதை கூட நான் யார் ஐயோ ஐயோ,
அவன் மோந்து பாத்துட்டு இருக்கான். எதுக்கு இந்த மாதிரி கேவலமான விஷயம் பண்ற?
எதுடி கேவலம், எது கேவலம்னு சொல்ல. ஏய் நவுறான், மரபோத நாய் மாதிரி ஆயிட போறடா, நவுறான். அப்புறம் அதை போற நாயே.
பிச்சி மீனா ஒழுங்கா உட்காரு.
என்னடி உனக்கு பிரச்சனை இப்போ? நீ போ அந்த ரூம் போயேண்டி.
தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்க.
இந்த ரூம்ல நிம்மதியா ஒரு குடிக்க கூட விட மாட்டேங்குது.
தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்க. தேவையில்லாம பண்ற.
என்ன தேவலாம் பண்ணிட்டேன் இப்போ உனக்கு? உனக்கு என்ன உனக்கு?
இருப்பா.
ம் போ. ஐயோ, குடிக்க போறாள், கோச்சிட்டு போயிட்டு வந்து கத்திக்கிட்டே நையி நீ. இல்லை வேற அப்போ அடிச்சுட்டா வேற அக்கறை.
யார் நான் நை நைன்றனா நீ நை நைன்றியா?
ஏய் கத்தாத, வீட்டான
இப்ப நான் நை நைன்னு சொல்றேனா நீ நை நைன்னு பண்றியா?
வீட்டான வீட்டில் வாடகை வீடு, இது தேவையில்லாம பண்ணிக்கிட்டு இருக்காத.
நான் அடிக்கிறதுக்கு கூட எதுவுமே இல்லை இங்க. இப்ப நான் நை நைன்றனா நீ நை நைன்னு பண்றியா?
ம் மோ தேவையில்லாம பிரச்சனை பண்ணாதம்மா. வீடான வீட்டில் எதான
நான் ஷீரோ என்ன பண்ற ஷீரோ? கால்ல
அவன் எதுவும் பண்ணல விடு. வீடான வீட்டில் எதாவது நினைக்க போகிறாங்க, தேவையில்லாத பண்ணாத.
நீ தேவையில்லாம பண்ணாத, எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உள்ள வரனா வா.
இது ஒன்றும் அந்த வீடு கிடையாது சரியா? யாருக்கும்.
கதவை சாத்தலையா?
ஏய் அம்மா போதையில் தெரிலடி.
கொசு வந்தா
ஏய் மோ வலிக்குது. அவன் தெரிலடி எனக்கு.
கொசு வந்தா
அமைதியா இரு, எதுக்கு இப்படி பண்ற?
கேவலமா இல்ல உனக்கு?
சரி வா, சேஸ் வாட்டர் உடச்சிடாத, அமைதியா இரு.
வா வா.
ஏய் அமைதியா இரு.
அதை வெய்யின்னு கீழே கீழே வெய்யின்னு.
என்ன இப்போ உனக்கு? சரி இரு இரு, cool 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 cool. இப்போ என்ன உனக்கு என்ன ஆச்சுன்னு இப்போ இவ்வளோ கோவப்படுற? என்ன உனக்கு? சரி வா, கூல் ஆகிறதுக்கு நான் வேணா உனக்கு ஒரு டம்ளர் கொடுக்குறேன், குடிச்சிட்டு கூல் ஆகிடுவா. கோவப்படக்கூடாது சரியா? என்ன இப்போ உனக்கு? ஏதோ ஒரு டென்ஷனில் பிடிக்கல, வாழ்க்கையே வாழவே வாழவே
ஏய் அதை அப்படி வெய்யேன், அப்படி வெய்யின்னு, அப்படி வெய், தள்ளி விட்டுருவேன். அப்படி வெய்.
கொட்டரு பத்தல மாப்பிள்ள இன்னொரு கொட்டரு சொல்லு.
இப்ப எழுந்து உள்ள வரியா இல்லையா?
பழைய மேட்டரு கேளடி.
எழுந்து உள்ள வரியான்னு கேட்டேன்.
அடிக்கக்கூடாது, தெளிவானதுக்கப்புறம் அடிக்கணும்.
ஏச்சி கேவலமா பேசாத. எனக்கு நீ இந்த மாதிரிலாம் இருந்தாலே எனக்கு பிடிக்காது.
என்ன கேவலம்? என்ன என்ன பிடிக்காது உனக்கு?
என்ன வீட்டுல அதுவும் இங்க வந்து கே அசிங்கமா இல்லையா உனக்கு?
எனக்கு என்னத்துக்குடி அசிங்கம்? நீ வா உள்ள இருக்கிற, அதனால நான் இங்க வந்து குடிக்கிறேன். என்ன தப்பு இப்போ? என்ன தப்புன்னு சொல்ல இப்போ? என்ன அடிச்சு பேசக்கூடாது.
இப்ப நான் அடிக்கிறதுக்கு தான் நல்லா தெரியுதா?
பேச்சு பேச்சாதான் இருக்கணும், பேச்சு பேச்சாதான் இருக்கணும்.
ஆ அப்புறம்
மோ இதில் பட்டுச்சுன்னா என்னால் குடிக்க முடியாது மோ. என்ன மோ பாதி இதை நான் அடிச்சிடுறேன், அதுக்கப்புறம் நீ என்ன உள்ள
எனக்கு நாத்து அடிக்குது இங்க, நாத்து அடிக்குது இங்க.
உனக்கு நான் அடிக்குதுன்னா அந்த ரூம்ல போய் உட்காந்து. இந்த ரூம்ல என்ன வேலை உனக்கு? என்ன உனக்கு இந்த ரூம்ல திடீர்னு போ மோ வீணாக்காத மோ. இது வேற ஒண்ணு இது, இது அதை எடுத்து அடிமோ. இது வேணுமோ? நீ வேற தேவலாம் பண்ணிட்டு இருக்க, வாங்க கூட உங்களை காசு கூட இல்லை.
சரி, காசு இல்லதான், எழுந்து வா, உள்ள வா, உள்ள வா.
எங்க உள்ள எதுக்குண்ணா தேவையில்ல நீ.
இல்ல எடுத்து நவுத்து.
ஏய் ஒரு ஸ்பெக்காச்சு வந்தோம். ஏய் மாமா, ஏய் மாமா,
என்ன இது? என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
நானும் பாத் பார்த்துக்கிட்டே இருக்கேன். எதுக்கு இப்படி பண்ற நீ?
என்ன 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 அடிப்பியா?
எப்போ ஐயோ எப்போ ஐயோ. ஆமா அடிப்பாங்க தான். நீ பண்றதெல்லாம் பார்த்தா அடிக்க தான் செய்வாங்க. மேலே ஊத்துதுல எல்லாம் வேஸ்ட் ஆகுதுல்ல.
ஒழுங்கா எடுத்துட்டு போன்னு சொன்னேன்.
ஏய் இப்போ எதுக்கு வேஸ்ட் ஆகுதுன்னு இல்லை சொல்ல. நீ இப்போ எதுக்கு வேஸ்ட் ஆகுங்க என்ன சொல்லு? ஏன் இப்படி பண்ற சொல்ல?
பிச்சி நான் ஒரு
ஏன் இப்படி பண்ற? உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா?
ஐயோ எனக்கு தலை வலிக்குது.
எனக்கு தான் தலைவலிக்குது, நான் குடிச்சா நீ அதுக்கு மேலே தலைவலியா இருக்குது. நான் என்ன பண்றது சொல்ல? இப்போ எதுக்கு கீழெல்லாம் ஊற்றி டவுசரெல்லாம் ஊற்றி நான் இப்போ என்ன உனக்கு பாவம் பண்ணேன்? நிம்மதியாக ஒரு இது கூட பண்ண முடியல என்னால் இந்த வீட்டில். உனக்கு வாக்கப்பட்டதுக்கு
வேற யார் கழுதைக்கப்பட்டிருக்கலாமா?
ஊத்திட்டு இப்போ யார் துடைப்பா இதெல்லாம் சொல்லு?
நீ தான் தொடக்கணும்.
நான் எதுக்கு துடைக்கணும்? நீ தானே உன்னை கட்டிட்டு வந்ததே எதுக்கு தான்?
பண்ண தப்பு பண்ணிட்டு அடிப்பியா? அடிப்பியா?
ஏய் எதுக்கு தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க? எனக்கு புரியல நீ பண்றது.
இதுக்கு ரெண்டு ரெண்டு சைடிஸ் வேறையா?
ம் ஊறுகாய் இல்லை, எல்லாம் இன்னும் நல்லா ஏறி இருக்கும். ஊறுகாய் இல்லாதனால
சரி, இப்ப வரியா உள்ள வரலையா?
ஊர் நீ போன நான் நான் வரேன், நீ போ.
அத தூக்கி போட்டு தர, நான் போய் வெளில ஊத்திட்டு வரேன். தர, நான் வெளில ஊத்திட்டு வரேன்.
ஏய் தூக்கிலாம் போடாதம்மோ, அச்சுருவா கஷ்டப்படு.
தள்ளுன்னு சொன்னேன்.
நீ போ, நான் பின்னாலே வரேன். நீ போயிட்டே இரு, நான் பின்னாலே வரேன்.
சரி, நான் போட்டா
எங்க போக போற?
கையெடு.
எதுக்கு இப்போ தள்ளி விடுற? இப்போ எங்க போக போற?
ஒண்ணு நீ வரியா இல்ல நான் ஊத்திட்டு நான் வரப்போவா?
இது நான் இந்த பாதி மட்டும் அடிச்சுட்டு வரேன், நீ போயிட்டே இரு. ஏய் தள்ளாதடி, நான் போதையில் இருக்கேன்னு என்னை அடிக்கிறியா? ஓவரா பண்ணாத என்ன? ம் இது பாதி மட்டும் முடிச்சிருந்தேன். நீ அமைதியா இரா கொஞ்ச நேரத்துக்கு மட்டும். சரி மோ தட்டாதமோ கண்ணா,
குடி. இல்ல நீ இப்ப குடியேன்.
நீ ஓவரா பண்றமோனா.
ம்,
நான் எதுக்கு படிக்கிற?
தேவையில்லாம நிறைய விஷயம் பண்ற. என்கிட்ட பேசாத, என்கிட்ட பேசாத, விட.
உமா உமா இங்க வா. என்ன இப்போ உனக்கு என்ன என்ன உனக்கு இந்த சைடிஸ்
சரி, என்கிட்ட பேசாத. ஏய்
அடி அடி உட்கார் உட்கார் உட்கார்.
விடு,
எங்க போற? ஏய் இங்க வாடி, இங்க வா, ஒரு நிமிஷம் சொல்றது கேள.
விடுங்க.
என்ன இப்போ உனக்கு கோவம் வருது?
ஒரு நிமிஷம் கையை விடு சொல்றேன்.
எங்க போற? ஏ பிராங்க் இங்க வாடி. ஏ லூசு, ஏய் ஓ பைத்தியக்காரி, எல்லாம் வீடு எல்லாம் நாசம் பண்ணிட்டு போய். ஏ பிராங்க் எடுத்துட்டு இருக்கேன், வாடிங்க. மோ தயவுசெய்து இப்ப இங்க வா, தொடைக்கலாம் இதெல்லாம். ஐயோ ஐயோ வா மோ, இங்க ஒரு நிமிஷம் வந்துட்டு மட்டும் போயேன்.
என்ன?
இங்க வா, நான் சொல்றேன். அந்த துணி எடு.
நான் வரல, துணி எடுக்கல, நீ எடுத்துக்கோ.
ஏய் பிராங்க் தான் எடுத்துட்டு இருந்தேன், இங்க வாயேன்.
நான் வரல, துணியோ எடுக்கல.
நான் பிராங்க் எடுத்துட்டு இருந்தேன் சீரியஸா, வா காட்டுறேன் வா உனக்கு.
தள்ளி விட்ற அந்த துணியில
அந்த துணி எதுக்கு இப்போ?
தொடைக்க இங்க பாரு ஈரமா இருக்குது.
அப்புறம் தொடச்சுக்கோ, சொல்லு. என்ன?
சீரியஸா பிராங்க் எடுத்துட்டு இருந்தேன்டி. ஆப்பிள் ஜூஸ் இது, ஆப்பிள் ஜூஸ் வச்சு உட்காரேன். ஜூஸ்
ஸோ எனக்கு டயர்டா இருக்கு குட்டி, சத்தியமாலுமே தலைலாம் வலிக்குது.
இங்க பாரு, ஒரு ஒரு பாட்டில் தான் ஊத்துனேன், ரெண்டு பாட்டில் வாங்கினேன். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சரி ஒன்று ஒப்பம் எதுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீ தட்டி விட்டேன்னா அப்புறம் என்ன பண்றதுன்னு ரெண்டு வாங்கிட்டு வந்தேன். ஒன்று ஊத்திட்டு ஒன்று வச்சிருக்கேன். பிராங்க் எடுத்தேன்டி நான், எங்கடி இதெல்லாம் பண்ணுவேன்? அந்த மாதிரி எதுக்குடி இப்படி கோச்சிக்கிற அடிக்கிற? சரி விடு, கூல் கூல் கூல். சும்மாலாம் கீழெல்லாம் ஊற்றி வீடெல்லாம் இப்படி பண்ணிட்டடி, உனக்கு நியாயமாடி இதெல்லாம் கீழெல்லாம் ஊற்றி வச்சிருக்கிறது.
இது ஒரு பிராங்க்குன்ட்டு வேற எடுத்திருக்கேன்.
என்ன இப்படிதான் எடுப்பாங்க பிராங்க், வேற எப்படி எடுப்பாங்க மேடம்? சைடு சரி எல்லாத்தையும் வேஸ்ட் பண்ணிட்டியடி பாவி. அங்க கேமரா ஃப்ரிட்ஜு கிட்ட இருக்கு பாரு. அந்த ரூம்ல இருந்தா அந்த ரூம்ல எடுத்தா நீ அங்கேயே தான் இருக்கிற. சரி ஓகே, அங்க இங்க வரமாட்டேன்றதுக்காகவே இதை இங்க செட் பண்ணேன். இந்த நேரம் பார்த்து கரெக்டா நான் கூப்பிடுறேன் வாட்ச் பண்ணி. நான் அதுதான் இங்கே எடுத்தேன். சரி நீங்கெல்லாம் வரமாட்டேன், இங்க செட் பண்ணி வச்சுக்கலாம், அங்க இருந்தா கண்டுபிடிச்சு வந்துட்டு தான் நான் இங்க ஸ்டார்ட் பண்ண அந்த பிராங்க். எப்படி இருந்துச்சு நமக்கு? அப்படியே வெளியாயிட்டியோ? நான் எப்படி பண்ணுவேன். சரி ஓகே முடிச்சுக்கலாமா? பாரு கேமரா பாரு, முடிச்சுக்கலாம். நம்ம பிராங்க்ல அப்படிதான். இவன் வேற மூந்து மூந்து பார்த்துட்டு இருக்க, ஆப்பிள் ஜூஸ் குடிக்க வர அவனுக்காச்சும் ஊத்திடலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுவீங்க. ஜஸ்ட் ஒரு பிராங்க் தான். இவன் பாருங்க ஆப்பிள் ஜூஸ் குடிக்கிறான். இது ஆப்பிள் ஜூஸ் மட்டும்தான் உங்களுக்கே தெரியும், நான் ஊத்தும் போதே காமிச்சிருப்பேன் உங்களுக்கு. இது பார்த்தீங்களா, ஆப்பிள் ஜூஸ் வச்சு ஒரு பிராங்க் பண்ணியாச்சு.
எனக்கு தூக்கம் வருது, நான் போறேன்.
சரி முடிச்சுக்கலாம் இரு.
வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
ஓகே
பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷனா வரும். So tata, பாய்.
bye bye, நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.